இட்லி கடை திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு வந்ததா? எதிர்பார்ப்புகளை பெரிதளவில் சீண்டாமல் அமைதியாக வந்த படம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த மாதிரி பிரபல நடிகர்கள், dhanush மாதிரி நடிகர்கள் நடிக்கிற படம் அது நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த டைரக்டர் வந்து வச்சு செஞ்சு விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தனுஷே தனுஷை வச்சு செஞ்சு விட்டார். எங்க வெளிநாட்டில் போய் யாருமே வேலை பார்க்கறதே கிடையாதா? வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சிட்டு வந்தா உடனே ரெண்டு வருஷத்துல வந்து அம்மா மறந்துடுவாங்களா? அப்படியா நீ ஏன் என் பிள்ளை அப்படின்னு தொடங்கி பார்ப்பாங்களா? இல்லை என்னங்க இது, இப்போ யாருமே வந்து எங்கேயுமே போகக்கூடாதா? அந்த வில்லேஜ்லேயே இருக்கணுமா? அந்த இட்லி கடையே நடத்திக்கிட்டு இருக்கணுமா? ஒருத்தர் பரோட்டா கடை, ஒருத்தர் இட்லி கடை, இன்னொருத்தர் வந்து சட்னி கடை போட்டு நடத்தணுமா? என்ன புரியலையே எனக்கு.
இல்லை சார்.
ஒரு நாலஞ்சு கேரக்டர் சத்யராஜை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கூலிலேருந்தே நீங்கள் பார்க்கலாம். என்னன்னா எந்த படத்தில் கூப்பிட்டாலும் இப்போ போயிடுறாரு. அதாவது கேரக்டர் அது இம்பார்ட்டன்ஸ், கட்டப்பா அப்படின்னு நடிச்சார்ல, இப்போ அதெல்லாம் கிடையாது. இந்தாப்பா அப்படின்னா டக்குன்னு வந்து நின்றுக்கிட்டு என்ன பண்றாருன்னா அது தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு அது அப்பானா அப்பா அப்படியே இருக்காரு. ஜிவி பிரகாஷ் அவரை வேற கூட்டு போய் என்ன என்ன எஞ்சாமி எஞ்சாமி அந்த பாட்டு நல்லா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, கிண்டல் பண்ண முடியாது, கேலி பண்ண முடியாது.
சார் ஏன் சார் ஒரு ஒரு சில படம்லாம் நல்லா தான் சார்.
ஆனால் அந்த ஊரில் வந்து அந்த பாட்டு சீக்வன்சஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாலாயிரம் பேர் ஆடுறாங்க. நாற்பது பேர் கூட இல்லாத ஊரில் அந்த பாட்டு சீக்வன்சஸ் நடக்கும்போது அந்த டான்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் பேர் ஆடுறாங்க. எங்கேருந்து வந்தாங்க? தனுஷே ஒரு டைலாக் சொல்கிறாரு, குண்டு செட்லேயே குதிரை ஓட்டணுமாப்பா அப்படிங்கிறாரு. இது வந்து அப்போனா எல்லாருமே வந்து யாருமே வெளியூர்லாம் போகாதீங்க, கிராமத்திலே இருங்க. என்ன அவங்கவுங்க அப்பா இட்லி கடை வச்சுருந்தாங்கன்னா இட்லி கடை போடுங்க, பரோட்டா கடை வச்சுருந்தாங்கன்னா பரோட்டா கடை வச்சுங்க, முடிவெட்டுற கடை வச்சுருந்தாங்கன்னா முடிவெட்டுற கடை போடுங்க, எங்கேயும் போகாதீங்க, நகராதீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்களா? எனக்கு அப்பாவோட தொழிலை எப்படியாவது பண்ணணுங்கிறதுக்காண்டி வந்து எந்திரிக்கிறாரு, மாவாட்டுறாரு. நித்யா மேனன் மாவாட்டுறாங்க, இளவரசு மாவாட்டுறாரு. அந்த கல்லில் மாவாட்டாத ஒரு கேரக்டர் சாருங்க. எனக்கு சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சு சமுத்திரக்கனி மட்டும்தான். என்னை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஓவரால் அப்படின்னா என்னை கேட்டிங்கன்னா
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இட்லி கடை திரைப்படம் ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழலில் இந்த படம் வருவது ஒரு பெரிதளவில் ரீச் இல்லாமல் இருந்தது. படத்துடைய புக்கிங்குமே அதிக அளவில் இல்லை, கோ க்ரீன் இருக்குங்கிற அளவுக்கு நிறைய மீம்ஸ்கள்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த சூழலில் தான் படம் இன்று வெளியாகி இருக்கிறது. ஸோ முதல் காட்சிகள் நிறைய தேட்டரில் புக் ஆகலை அப்படின்னாலும் படம் வர விமர்சனத்தை பொறுத்து அடுத்தடுத்து எப்படி வரப்போங்கிற எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். எனிவேஸ் படம் பார்த்துட்டோம். dhanush அவர்கள் இயக்குனராக இந்த படத்தில் வந்திருக்கிறாரு. மீண்டும் நடிகர் இயக்குனர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஜிவி பிரகாஷோட சேர்ந்து நித்யா மேனன் எல்லாருமே ஒரு ஒரு காம்போவாக ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ படம் எதிர்பார்த்த அளவிற்கு வந்ததா? எதிர்பார்ப்புகளை பெரிதளவில் சீண்டாமல் அமைதியாக வந்த படம் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது இந்த மாதிரி பிரபல நடிகர்கள், dhanush மாதிரி நடிகர்கள் நடிக்கிற படம் அது நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த டைரக்டர் வந்து வச்சு செஞ்சு விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தனுஷே தனுஷை வச்சு செஞ்சு விட்டார். நீங்கள் பார்த்தீங்களா கதையை பார்த்தீங்களா? அதாவது வந்து சங்கராபுரம் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு வீடு இருக்குது. அந்த பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டா அது என்னன்னே தெரில, செட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செட்டு தான், ஒரு சின்ன இட்லி கடை. அது வந்து ராஜ்கிரண் நடத்துகிறாரு. அது ராஜ்கிரண் வந்து அந்த அந்த ஊர்லேயே இட்லி ஸ்பெஷலிஸ்ட்டு, பிரமாதமாக பண்ணி கொடுப்பாரு.
அது எல்லாருமே பார்த்திங்கன்னா அவருடைய கடையில் இட்லி சாப்பிட்றதுக்காண்டி அந்த ஊர் மக்கள்லாம் வந்து ஏங்குவாங்க இட்லி சாப்பிட்றதுக்கு. பிரமாதமாக சாம்பார் சட்னிலாம் போட்டு அசத்துவார். ஸோ பையன் தனுஷ் அவர் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே இட்லி கடையில் வந்து அவரும் வந்து நடத்தணும், இட்லி கடையை நடத்தணும் அப்படின்னு வந்து ராஜ்கிரண் ஆசைப்படுறாரு. ஊர்லேயே கிராமத்திலே தங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனால் தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா பறந்துடுறாரு. எங்கே? பேங்காக் பறந்துடுறாரு. அங்கே போய் வேறு ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை பார்க்குறாரா அப்படி இப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து ஒரு பர்கர் பிஸ்ஸாலாம் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி கடையில் வந்து கோட் சூட்லாம் போட்டுட்டு, அதான் பெரிய கடையா பெரிய கம்பெனியா, சரி பரவாயில்ல, அங்கே வந்து கோட் சூட்லாம் போட்டுட்டு அங்கே ஆர்கனைஸ் பண்ணுறாரு.
கடை இல்லை சார், பெரிய கம்பெனியில்
அப்படியே காமிக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த இட்லி கடையை ஞாபகம் வந்து ஒரு கிராமத்து விட்டு போனாலும் அவருக்கு வந்து மறக்கலை அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சீன்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்களா, இந்த பர்கர் பன்னு இருக்குல்ல, அந்த பன்னு ரெண்டு பன்னு அப்படி கையில் எடுத்து பார்ப்பார். கட் பண்ணாங்க அவங்க அப்பா இட்லியா அப்படின்னு வைக்கிறது கட் பண்ணுவாங்க. இங்கே கட் பண்ணுவார், பண்ணை பார்ப்பார். அந்த மாதிரி வந்து அந்த ஞாபகங்கள் வந்து அவருக்கு மறக்கலை அப்படிங்கிறது மாதிரி அப்படியே கொண்டு வராங்க. காரணம் என்னென்னா அங்கே தான் போக போகிறாரு அப்படிங்கிறத காட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்கர் கடையாக பிஸா கடைக்கு வந்து சத்யராஜ் தான் பெரிய முதலாளி. இந்த பிஸா கடை வச்சிருக்க சத்யராஜ்
சார், அது கடை இல்லை சார், ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தோடைய சரி
அதான் நிறுவனம், நம்ம கடையாக பார்க்குறோம்ல, அதனால் சின்ன பெரிய நிறுவனம்னா ஃபேக்ட்ரி காமிச்சாங்களா? ஒரே ஒரு ஒரு ரூம்குள்ளே ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் காமிச்சாங்க, வேற என்ன பெரிய நிறுவனம் அப்படி சொல்கிற அந்த சத்யராஜ் அந்த பேங்காக்லேயே பெரிய கோடீஸ்வரன், பெரிய செல்வன் செல்வந்தர், பெரிய தொழிலதிபர்.
தொழிலதிபர்
அவருக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து தனுஷ் லவ் பண்ணுறா லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு திருமண நிச்சயார்த்தம் நடந்தது. ஒரு ஏழு எட்டு நாளில் கல்யாணம் ஆக போகுதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அண்ணன் சத்யராஜோட பையன் அருண் விஜய், அவர் வந்து பாவம் முப்பது முப்பத்தி மூணு வருஷமாக சினிமாவில் வந்து போராட்டம் போராட்டம் எவ்வளோதான் போராட்டம் பண்ணுவாருன்னு தெரில. சரி ஓகே அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. நம்ம அஜித் படத்தில் கூட வில்லனாக நடித்தார்ல, அந்த மாதிரி இங்கே வில்லன் நினச்சி வந்திருக்காரு. ஆனால் என்ன பண்ணுறது, தனுஷ் அவரே வச்சு செஞ்சு விட்டாருன்னும் போது அருண் விஜய் விடுவாரா? இந்த பக்கம் தனுஷ் தனுஷ் தனுஷ்க்கும் அருண் விஜய்க்கும் ஒரு சின்ன ப பிரச்சனை, பிடிக்கல ஆரம்பத்துலேருந்து.
கடைசியில் மாவாட்ட விட்டாரு.
ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க அம்மா ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த நிச்சயார்த்தம் நடந்துட்டு இருக்கும்போது தனுஷ் ஃபோன் பண்ணுவாங்க, அப்போ ஐயா அப்பா தவறிட்டாயா. அதாவது ஒரு அம்மா தம் புருஷன் இறந்ததை எவ்வளோ கேஷுவலாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னோடனே தனுஷ் வந்து அதுக்கு தனுஷ் சைடும் ரியாக்ஷனே கிடையாது. ஃப்ளைட் வந்து மதுரையில் லேண்ட் ஆகும், அந்த சங்கராபுரத்துக்கு போகும், அங்கேருந்து மறுபடியும் டேக் ஆஃப். அதாவது வந்து இந்த மறுபடியும் இந்த இட்லி கடையெல்லாம் விற்றுட்டு ஃபாரின் போய் பேங்காக் போய் அந்த பெண்ணை அந்த சத்யராஜ் மகளை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆவார்னு பார்த்தா இவர் இங்கே இந்த இட்லி கடையிலே மறுபடியும் இட்லி இவர் சமைக்க ஆரம்பித்து அப்பாவோட பேர் எடுத்து காப்பாற்றுறாருங்கிற மாதிரி கதை போக ஆரம்பிச்சிருது. நல்ல அருமையான கதை நாட்டு தான்.
அப்பா வந்து இந்த ஊருக்காக நம்ம ஒரு இட்லி கடை வச்சு நடத்தணும், இதை தன் பையனும் பண்ணணும்னு விருப்பப்படுறாரு. அதை பையன் வந்து செஞ்சு முடிச்சு அவங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுற ஒரு ஒரு ஃபேமிலி ட்ராமா அப்படி எடுத்துக்கலாமா?
ஃபேமிலி ட்ராமா. ஆமாம், நிச்சயமாக ஃபேமிலி ட்ராமா. இதில் என்ன பெரிய கூத்துன்னா, ராஜ்கிரண் முதல்ல முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டுக்கு தான் இட்லி வைப்பார். அவர் தான் ஆரம்பத்துலேருந்து படத்தில் வந்து அந்த இட்லியை டேஸ்ட் பண்ணி சொல்லுவார், சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லுவார். அந்த ஃப்ரெண்டுக்கு இட்லி வச்சோன்னே ராஜ்கிரண் சொல்லுவார், என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்வார். அதாவது அவர் ஃப்ரெண்டுக்கே எழுபத்தஞ்சு வயசு, அவரே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் ராஜ்கிரனுடைய அவருக்கும் எழுபத்தஞ்சு வயசு, ஃப்ரெண்டு தானே. இப்போ ராஜ்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு வயசு பையன், அப்பா நானும் இட்லி கடைக்கு வரட்டுமா அப்படிங்கிறாரு. ஸோ அது ஏழு வயசு பையனை வளர்க்குறாரு, ஒரு காலேஜுக்கு போகிறாரு. அருமையான ட்ராவல் தான்.
கதை எப்படி ஒரு ஃபேமிலி வேணா இப்போ இப்போ மீண்டும்
இல்லை ஃபேமிலி என்டர்டெய்னர், அதில் ஒன்றும் சந்தேகம் பண்ண முடியாது. ஃபேமிலி என்டர்டெய்னர், அதாவது வந்து குடும்பம் குடும்பமாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்து ரசித்து சிரித்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு எல்லா காட்சிகளும் அருமையாக இருக்குது.
சிரிச்சு என்ஜாய் பண்ண எதுவும் இல்லையே சார். ஏன் சார் இப்படி பேச இல்லை சார், சிரிக்கிற அளவுக்கு காட்சிகள்
இல்லை இல்லை படங்களை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காட்சிகளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது சிரித்து என்ஜாய் பண்ணலாம்ல, அதனால் அதை நான் சொன்னேன்.
ஃபுல்லாக சென்டிமெண்ட்டாக
சென்டிமெண்ட் எந்த இடத்துல அழுகு வந்துச்சு? சென்டிமெண்ட்டில் கண்ணீர் விட்டு கதற மாதிரி ஒரே ஒரு சீன் இருந்துச்சா சொல்லுங்கள்? பாவ மன்னிப்பில் இருந்த சீன் இருந்துச்சா? இல்லை வந்து பாசமலரில் இருக்கிற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சா? எந்த சீன் இருந்துச்சு?
அதில் இப்போ அதுக்கப்புறம் இந்த இட்லி கடையை நடத்தலான்னு அவர் ஆரம்பிக்கும் போது அந்த ஊர் மக்கள்கிட்ட நான் இந்த ஊர்க்காரன் தான், என்னை ஏற்றுக்கங்கன்னு அப்படின்னு அவர் ஒரு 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 கனெக்டுக்குள்ளே வரும்போது அந்த போராட்டங்கள் எப்படி இருந்தது? ஸோ பட கதையாக செகண்ட் ஹாஃபில் எதில் எந்த அளவுக்கு இருந்ததா நினைக்கிறீங்க? இந்த படம் கனெக்ட் ஆகி ஒரு வெற்றி படமாக மாறுமா?
நான் ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது வந்து dhanush வந்து அந்த ஊரில் பிறந்து வளர்ந்த பையன்தான், வெளிநாட்டில் வேலை பார்க்க போயிட்டார். அதுக்காண்டி அவர் இந்த ஊர் ஊர்க்காரனா இல்லாமல் போயிட முடியாது. ஸோ நான் இந்த ஊர்க்காரன் தான், என்னை வந்து ஏற்றுங்க அப்படின்னா வெளிநாட்டில் வேலைக்கு போ போனால் கிராமத்தில் வரவங்களை திரும்பி வரவங்களை ஏற்றுக்க மாட்டாங்களா? எதனால் அந்த டயலாக் சொல்கிறாரு? எதனால் வந்து ஊர்க்காரங்க ஏற்றுக்க மாட்டாங்க? சமுத்திரக்கனியை கிளைமேக்ஸில் ஒரு ச ஃபைட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் வெளியிலேருந்து வர வெளியூர்லேருந்து வரவனும் என்னை அடிக்கிறான்டா, உள்ளூர்லேருந்து வரவனும் என்னை அடிக்கிறான்டா, நான் எங்கடா போகிறது, நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு dhanush. ஆவேசமாக பேசுகிறாரு. நான் ஒன்றுமே பண்ணலைங்கிறதுனால தான் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
புரியல சார்.
இல்லை இல்லை அவர் கேட்குறாருல டைலாக்கு, வெளியூர்லேருந்து வரவனும் என்னை அடிக்கிறான்டா, உள்ளூர்காரனும் என்னை அடிக்கிறீங்கடா, அதுக்கு நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம் சார்,
ஒன்றுமே பண்ணல, அதனால தான் அடிக்கிறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். உள்ளூரில் அவர் கடை வச்சு நடத்தும் போது தொழில் போட்டியில் அவர் அடிக்கிறார்.
என்ன தொழில் போட்டி? சரி நான் என்ன கேட்குறேன், தொழில் போட்டி சமுத்திரகனி ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து பரோட்டா கடை வச்சிருக்காரு, dhanush வந்து ஒரு மூவாயிரம் கோடிக்கு இட்லி கடை வச்சிருக்காரு. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் இட்லி அவிக்கிறாங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த இட்லியை வந்து ஒரு ரெண்டு இட்லி தான் ரெண்டு வராங்க. அந்த இட்லி கடையில் ஏதாவது கஸ்டமர்ஸ் வந்து உட்காந்து பார்த்தீங்களா? ஒரு பெரிய ஒரு காலில் வருவார், இந்த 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 எப்படி சொல்கிறது, இறந்தவங்க ஞாபகமாக காக்காக்கு வந்து ச சோறு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரெண்டு இட்லி வைப்பாங்க, சாம்பார் ஊற்றுவாங்க, அவர் சாப்பிடுவார், எஞ்சி போயிடுவார். வேற ஏதாவது கஸ்டமர்ஸ் கும்பு கும்புன்னு வந்திருக்காங்களா? தொழில் போட்டிங்க நீங்கள். சரி, சமுத்திரகனியோடைய பரோட்டா கடை இருக்குல்ல, அதுக்கு யாராவது வந்தாங்களா? அவரும் அந்த பரோட்டா போகிற ஒரு மாஸ்டரும் நிற்கிறாங்க.
இது ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு எப்படி வந்து தொழில் போட்டிங்கிறீங்க? எனக்கு புரியல, என்ன தொழில் போட்டி?
அப்படித்தானே சார் சொன்னாங்க. இப்போ அந்த கடை ஏழு லட்ச ரூபா கொடுத்து வாங்க சார்.
ஆமாம், வேணாம்.
கதையெல்லாம் நம்ம சொல்ல வேணாம் சார். ஐ மீன் இப்போ அதான் சார், இப்போ அப்பா விட்
கதைன்னா நம்ம சொல்ல வேணாம் இல்லை, கதைன்னு ஏதாவது இருந்தால் சொல்லலாம். சொல்லுங்க, கதைன்னு எதுவும் இல்லையே.
அப்பா விட்டு போன அந்த ஒரு இடத்த வந்து இந்த ஊர் மக்களுக்காக நம்ம அந்த மீண்டும் அதே தொழிலை செய்யணும்.
எந்த இடத்துங்க?
அந்த இட்லி கடை.
அது ஒரு கால் கிரவுண்டு கூட கிடையாதுங்க. அது ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. குடிசை போட்ட ஒரு இட்லி கடைங்க. நான் என்ன கேட்குறேன், எந்த அப்பனும் என்ன நினைப்பான்னா, நம்ம கஷ்டப்படுறோம், இந்த புகையில கஷ்டப்படுறோம், நம்ம வந்து இந்த வேக்காட்டில் கஷ்டப்படுறோம், அடுப்பில் வந்து மாவாட்டுறோம், நம்ம எவ்வளோ அதாவது இந்த மாவா அந்த மாதிரி கஷ்டப்படுறோம், நம்ம நம்ம இந்த குடிசைக்குள்ள நின்று அனலில் வேகிறோம், நம்ம பையன் நல்லா வரணும், நம்ம பையன் பெரிய ஐஏஎஸ்ஸாக வரணும், கலெக்டராக வரணும், டாக்டராக வரணும் தானே எந்த அப்பனும் ஆசைப்படுவான். ராஜ்கிரண் மட்டும் ஸ்பெஷலாக ஆசைப்படுறாரு. என்னன்னா, நம்ம பையனும் இந்த இட்லி கடையை நடத்தணும், இதே மாதிரி மாவாட்டணும், இதே மாதிரி இட்லி சுடணும். எங்க இது என்ன பெரிய இட்லி சுடுறதுங்கிறது பெரிய தொழில் அது. ராஜ்கிரண் எதுக்கு இப்படி ஆசைப்படுறாருன்னே தெரியலையே. சரி சொல்லுங்க,
தனுஷும் அடுத்த டைலாக் அதான் சார் சொல்லி முடிப்பார்.
என்ன அடுத்த டைலாக் என்ன சொன்னாரு? எல்லா டைலாக்கும் சொல்றது நமக்கே தெரியுது. அடுத்து இதை தான் சொல்ல போறாரு, அடுத்து தான் சொல்ல போறாரு. கூட்டத்தில் கேட்டிங்களா? இருக்கிறதே கொஞ்சம் பேர் தான். புரியுதா உங்களுக்கு? எனக்கு என்ன தெரிஞ்சு ஒரு முப்பது பர்சன்ட் தான் சீட் ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கே. அவங்க அந்த முப்பது பர்சன்ட்ல பேசுறதே பார்த்தீங்கன்னா கேட்குது. காரணம் என்னன்னா, பின் ட்ராப் சைலன்ஸ்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தேட்டரில் வந்து ஒரு ஒரு ஊசி போட்டால் கூட சத்தம் கேட்காத அளவுக்கு எல்லாம் சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க.
நித்யா மேனன் வந்ததுக்கு பிறகு ஸோ இல்லை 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 சார், இந்த படம்
நித்யா மேனன் எல்லா படத்துலையும் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. நித்யா மேனன் எல்லா படத்துலையும் வந்துடுறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஏதோ ஒரு படம் வந்துச்சு, தலைவா தலைவின்னு ஒரு படம் வந்துச்சு, தலைவன் தலைவின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து கற்று கத்துன்னு கத்துனாங்க. ஐயோ இந்த பொண்ணு இந்தம்மா வந்துட்டாங்களே இங்கே என்ன கலைவரம் பண்ண போகிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் அங்கே ஒன்றுமே கிடையாது. அவங்க சைலண்ட்டாக வராங்க, அப்படியே கண்ணிலே ரியாக்ஷன் பண்ணாங்க. நல்ல நடிகை தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. தனுஷும் நல்ல நடிகர் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த கதாபாத்திரத்தில் வந்து உங்களுக்கு வலு இருந்தால் தானே நீங்கள் நடிக்கிறதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க. அதிகபட்சம் நாலே நாலு கேரக்டர், ஒன்று ராஜ்கிரண் கேரக்டர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தனுஷ் இந்த இட்லி கடை நடத்தணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த இட்லி அது வந்து எப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சீன் முதல்ல ஓப்பனிங்கில் போடுறாங்க. என்னென்னா கிரைண்டர்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னு ஒரு சேல்ஸ்மேன் கொண்டு வந்து காமிக்கிறாரு. ராஜ்கிரண் சொல்கிறார், நான் ஆட்டி பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அது ஆட்டுது கிரைண்டர். ஆட்டினோன்னு இட்லி சுட்டு வீட்டிலே சாப்பிட்டு பார்க்குறாங்க. யார்? ராஜ்கிரண், தனுஷோட அம்மா, தனுஷ் மூணு பேரும் சொல்கிறாங்க. தனுஷ் சொல்கிறார் நல்லா இருக்குப்பா அப்படிங்கிறாரு. ராஜ்கிரண் சொல்கிறாரு, இல்லைப்பா கைப்பா தான் வரலப்பா, ருசி வரலப்பா அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன், கிரைண்டரு, மிக்சி, அது இதுன்னு வந்துருச்சு, டிவி, ஹெலிகாப்டர் என்னென்னமோ வந்துருச்சுங்க. அவன் ப்ரை ப்ரைவேட் ஜெட்டில் போயிட்டு இருக்கிற காலத்தில் உட்காந்து இந்த ஆட்டுக்கல்லையே அம்மிக்கல்லையே வச்சு அவரே உட்காந்து இப்படி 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 ஆட்டுறாங்க. அப்புறம் தனுஷ் ஆட்டுறாரு. அது அதோட விட்டா பரவாயில்ல, அந்த நித்யா மேனன் ஆட்டுறாங்க.
கிளைமேக்ஸ்ல
கிளைமேக்ஸில் வில்லனுக்கு பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா? யார்? அருண் விஜய்க்கு. அரு அருண் விஜய் வந்து அடி அதிரி புதிரி வில்லன் நினச்சி படத்தில் நடிக்க போயிட்டார் போல. அங்கே பார்த்தா வாங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அவரையும் கடையை பனிஷ்மெண்ட் என்னன்னா மாவாட்டுறது தான் பனிஷ்மெண்ட் கடையில். அவர் வந்து அந்த இட்லி கடையை கொளுத்திடுறாரு. அதை கொளுத்தினோன்னே வந்து தனுஷ் வந்து பார்க்குறாரு. அது ஒரு வாசகம் வேறு இருக்குது. என்னது என்ன வாசகம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல.
தர்மம் தர்மம் இது அமை இது அகிம்சையே தலை சிறந்த ஆயுதம்.
அகிம்சையே தலை சிறந்த ஆயுதம். ஆ அதான் யாருமே ஆயுதம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் தனுஷ் வந்து அருவாள் எடுக்கிறாரு, அந்த பக்கம் அருண் விஜய் வந்து துப்பாக்கி எடுக்கிறாரு. நல்ல வேளை ஒரு துப்பாக்கி ஒரு அருவாளோட நிறுத்திட்டாங்க. அந்த மாதிரி நான் ஒரு ஆயிரம் துப்பாக்கி ஆயிரம் அருவாள் எடுக்கிறதுக்கு பதில் ஒன்று ரெண்டு போதும்.
இல்லை சார், இப்போ வர்ற படத்துலலாம் கச்சா முச்சான்னு ஒரு ஐநூறு பேரை அடித்து பறக்க விடுறது அது
ஆமாங்க, வர படத்தில் கச்சா முச்சான்னு ஐநூறு பேர் அடித்து பறக்க வருவதுனால தான் இந்த படத்தில் எதுவுமே பண்ண வேணாம், சும்மா நடந்து போயிட்டு நடந்து வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்னதாங்க காட்சி அமைப்பு இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல. ஊரில் நான் என்ன கேட்குறேன், ஒரு ஊருன்னா ஊர் மக்களே இருக்க மாட்டாங்களா? அங்கே ஒரு சமுத்திரக்கனி இருக்காரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண், அப்புறம் தனுஷோட அம்மா தனுஷ், நித்யா மேனன். அங்கே எப்படி பேங்காக்ல வந்து இளவரசு வந்து கூட வேலை பார்க்குறாரு, அங்கேருந்தே கூட வந்து அவரும் ஊரோட ஃபீல் பண்ணுறாரு. அதாவது வந்து நம்ம மனைவியை விட்டுட்டோம், அம்மாவையும் நம்மளை மறந்துட்டாங்க. ஏங்க வெளிநாட்டில் போய் யாருமே வேலை பார்க்குறதே கிடையாதா? வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சிட்டு வந்தால் உடனே ரெண்டு வருஷத்துல வந்து அம்மா மறந்துடுவாங்களா? அப்படியா நீயா என் பிள்ளை அப்படின்னு தொடங்கி பார்ப்பாங்களா? இல்லை என்னங்க இது, இப்போ யாருமே வந்து எங்கேயுமே போகக்கூடாதா? அந்த வில்லேஜ்லேயே இருக்கணுமா? அந்த இட்லி கடையே நடத்திக்கிட்டு இருக்கணுமா? ஒருத்தர் பரோட்டா கடை, ஒருத்தர் இட்லி கடை, இன்னொருத்தர் வந்து சட்னி கடை போட்டு நடத்தணுமா?
சார்
என்ன புரியலையே எனக்கு.
இல்லை சார், அந்த தொழிலை நடத்தணும்.
அது இல்லாமல் ஒரு வயல் அப்படியே நடந்து போகிறாங்க.
ஆமாம்.
அந்த வயலில் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு கிராமத்தில் வேற எங்கிட்ட போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது பார்த்தா கிராமமே இல்லை, இது எங்கே செட்டு போட்டு எடுத்தாங்கன்னு நினைக்கிறது தெரியல. அநேகமாக தேனாம்பேட்டையிலையோ குரோம்பேட்டையிலையோ சென்னையுடைய மிடில் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வந்து தனியாக ஒரு ஏரியா பிடிச்சி செட்டு போட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தெருங்க, அப்புறம் தனுஷ் வீடுங்க, வேறு எதுவுமே கிடையாது. அந்த பொண்ணு நித்யா மேனனுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னா வருது, கூட்டுது, பெருக்குது, இவ்வளோதான்.
இல்லை சார், அதான் நீங்கள் அவங்க அப்பா செஞ்சதை அவங்க பையன் செய்யணும், பையன் செஞ்சதை அடுத்தவங்க பையனுக்கு சொல்லித்தரங்கிற தொழில் முறையை வேணால் எதிர்க்கலாம். நான் சொந்த ஊரை எதிர்க்கேன். ஏன்னா சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமானு பாட்டே போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு சொந்த ஊர் கனெக்ஷன் இருக்கலாம்.
எங்க சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமான் ராமராஜன் படத்தில் வர பாட்டை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், அது எப்படி
அதில் வந்து வயல்வெளியில் அவங்க ஆடுறதும் பாடுறதும் பசுமை அங்கேயும் இங்கேயும் காட்டு, தண்ணி ஒரு பக்கம் ஆற்றுல ஓடுறதும் பம்பு செட்டை திறந்து விடுறதும் பசங்க குளிக்கிறதும் கலகல கலகலன்னு காட்டியிருப்பாங்க. இதெல்லாம் சொர்க்கம். அது என்ன இது சங்கராபுரம்னு ஒரு ஊர், அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. அந்த ஊரில் எதுவுமே இல்லை. அந்த ஊரில் வந்து மக்களே கிடையாது. முதல்ல அந்த ஊரில் மக்களே கிடையாது. எங்கே இருக்காங்க மக்கள்? ஏதாவது பிரச்சனைனா ஒரு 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 பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் வந்து நிற்கிறாங்க. தனுஷ் வந்து அருண் விஜய் அடிக்கிறாரு, அருண் விஜய் வந்து தனுஷ் அடிக்கிறாரு. இதை வந்து ஒரு நாற்பது பேர் அந்த ஊர் மக்கள் அவங்க வந்து ஏப்பா எதுக்குப்பா அடிக்கிற, என்னப்பா அடிக்கிற, என்னப்பா என்னப்பா எங்கிட்ட எங்கிட்ட இருந்து இப்போ இங்கிட்ட வந்து எங்கள் ஊர் பையன் அடிச்சுக்கிட்டு இருக்கா, அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏப்பா என்னப்பா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? சைலண்டாக நிற்கிறாங்க. அவங்களாம் எப்படின்னா ஸ்டார்ட் கேமரா அப்படின்னு சைலண்டாக நிற்கணும்.
அப்படி அந்த மாதிரி நின்றுருக்காங்க. இது என்ன கொடுமைன்னா, இத்தனை படம் நடிச்சிருக்காரு தனுஷ், எத்தனையோ படம் நடிச்சிருக்காரு. கஸ்தூரி ராஜா அவங்க அப்பாட்ட கொடுத்துருந்தா கூட, அதாவது வந்து இந்த பஞ்சு மிட்டா சேலை கட்டி அப்படி இப்படின்னு ஒரு பாட்டை கீட்டை போட்டு மாஸ் பண்ணி விட்டு போயிருப்பார் போல. அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் என்ன பண்ணாங்கன்னே தெரில. ஒரு நாலஞ்சு கேரக்டர் சத்யராஜை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கூலிலேருந்தே நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா எந்த படத்தில் கூப்பிட்டாலும் இப்போ போயிடுறாரு. அதாவது கேரக்டர் அது இம்பார்ட்டன்ஸு, கட்டப்பா அப்படின்னு நடிச்சார்ல, இப்போ அதெல்லாம் கிடையாது. இந்தாப்பா அப்படின்னா டக்குன்னு வந்து நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அது தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு அது அப்பானா அப்பா அப்படியே இருக்கார். நான் என்னங்க நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். ஒரு அப்பா ஒரு பை அதாவது ஒரு டயலாக் வேறு, அதாவது தனுஷ் சொல்லுவார், உங்கள் பையனை நீங்கள் ஒரு அரை அரைஞ்சிருக்கணும்னு. கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து அரைவார். ஒரு அரை அரைஞ்சோடனே பையன் திருந்திடலாம். ஏப்பா இது முதல்ல செஞ்சிருக்கலாமேப்பா, ஏன் கடைசி வரைக்கும் இழுத்துட்டு வரீங்க? ரெண்டரை மணி நேரம் கழித்து வந்து பலார்னு ஒரு அரை அரைஞ்சோடனே அப்பா அப்படிங்கிறாரு ரியாக்ஷனு.
நான் பண்ணதெல்லாம் தப்பா?
நான் முதலே முதல்ல இதை பண்ணியிருக்கணும்டா அப்படிங்கிறாரு.
அதான் சார்.
அதானே எல்லாரும் சொல்கிறாங்க, முதலே பண்ணியிருக்கணும் தானே எல்லாரும் சொல்கிறாங்க.
அதான் சார், ஒரு அப்பா நான் பண்ணதெல்லாம் தப்பா, இதோட முடிச்சிடறப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்படிதான் சார்.
இல்லை ஜிவி பிரகாஷ் அவரை வேற கூப்பிட்டு போய் என்ன என்ன எஞ்சாமி எஞ்சாமி அந்த பாட்டு நல்லா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, கிண்டல் பண்ண முடியாது, கேலி பண்ண முடியாது.
ஏன் சார் ஒரு ஒரு சில படம் தான் நல்லா தான் சார்.
ஆனால் அந்த ஊரில் வந்து அந்த பாட்டு சீக்வன்சஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாலாயிரம் பேர் ஆடுறாங்க. நாற்பது பேர் கூட இல்லாத ஊரில் அந்த பாட்டு சீக்வன்சஸ் நடக்கும்போது அந்த டான்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் பேர் ஆடுறாங்க. எங்கேருந்து வந்தாங்க தெரில.
சார் இவ்வளோ லாஜிக் வேணாம் சார். ஆக மொத்தம் ஒரு நான் ஒரு உள் உள்ளூரை விட்டு வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறது தான் மன திருப்தின்னு நினைக்கும் போது அது திருப்தி கிடையாது. நம்ம உள்ளூர்லேயே இந்த ஊர் மக்களோட இருக்கிறதே மன திருப்தின்னு ஒரு இளைஞன் திருப்பி வந்து அந்த தொழிலை செஞ்சு
அவரே தனுஷே ஒரு டைலாக் சொல்கிறாரு, குண்டு செட்லேயே குதிரை ஓட்டணுமாப்பா அப்படிங்கிறாரு. இது வந்து அப்போனா எல்லாருமே வந்து யாருமே வெளியூர்லாம் போகாதீங்க, கிராமத்திலே இருங்க. எல்லாம் அவங்கவுங்க அப்பா இட்லி கடை வச்சுருந்தாங்கன்னா இட்லி கடை போடுங்க, பரோட்டா கடை வச்சுருந்தாங்கன்னா பரோட்டா கடை வச்சுங்க, முடிவெட்டுற கடை வச்சுருந்தாங்கன்னா முடிவெட்டுற கடை போடுங்க, செருப்பு கடை வச்சுருந்தா செருப்பு கடை போடுங்க, எங்கேயும் போகாதீங்க, நகராதீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்களா எனக்கு தெரியல. குண்டு செட்லேயே குதிரை ஓட்ட சொல்லியிருக்காங்க.
அது தப்பான பார்வை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அது தப்பு. எப்படி சார் இன்னொரு தொழிலில், ஐ மீன் பாரம்பரிய தொழில் ஆமாம் சார்.
இல்லை அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. நான் இன்னொரு விஷயம் கேட்குறேங்க. அவர் தனுஷ் வந்து எனக்கு நாலு மணிக்கு மூணு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்கிறார் அந்த இட்லி கடைக்கு போகிறதுக்கு. அது கூட பரவாயில்ல, சரி அப்பாவோட தொழிலை எப்படியாவது பண்ணணுங்கிறதுக்காட்டி வந்து எந்திரிக்கிறாரு, மாவாட்டுறாரு. நித்யா மேனன் மாவாட்டுறாங்க, இளவரசு மாவாட்டுறாரு. அந்த கல்லில் மாவாட்டாத ஒரு கேரக்டர் சாருங்க எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு சமுத்திரக்கனி மட்டும்தான். மற்றவங்க எல்லாரும் அந்த கல்லில் உட்காரிச்சு நீங்கள் நீங்கள் ஒரு வாட்டி மா ஆட்டுங்க மாவை, நீங்கள் ஒரு வாட்டி ஆட்டுங்க மாவைன்னு ஆட்டுறாங்க.
அவர் பரோட்டா கடை வச்சிருந்தார் சார்.
அந்த காலையில் வந்து தனுஷ் தூங்கும்போது அலாரம் அடிக்குது. அலாரத்தை மீறி எந்திரிக்க முடியாமல் தூங்குறாரு. அப்போ பார்த்தீங்களா ஒரு க்ளோஸ் ஷாட்டு, அதாவது வந்து ராஜ்கனுடைய வராரு அப்படின்னா இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய சலங்கை காலில் கட்டியிருக்கு. அவர் என்ன அந்த ஊரில் சாமி அடியா, இல்லைன்னா அந்த ஊரில் வந்து கூத்து கட்டுறவரா? அவர் எதுக்கு சலங்கை கட்டிட்டு வராருன்னு எனக்கு தெரியலையே. அப்படியே வராரு, பக்கத்தில் உட்காராரு, எந்திரிப்பா அப்படிங்கிறாரு.
இல்லை சார், நீங்கள் மேபி அது படத்தை சரியாக பார்க்க நினைக்கிறேன். இறந்தவர் சாமியாக வந்து அவர் பையனுக்கு வந்து ஒரு ஹோப் கொடுக்குற
இறந்தவர் சாமியா வந்து பண்ணட்டுங்க, வேணான்னு சொல்லலை. இறந்தவர் சாமியா வரும்போது எதுக்கு சலங்கைன்னு கேட்குறேன் நான்.
ஒரு தோற்றம் கொடுத்துருக்குறாங்க.
தோற்றம் கொடுக்கறதுக்காண்டி சார்.
அதனால் எனிவே சார், படம் ஓவரால்
என்னை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஓவரால் அப்படின்னா என்னை கேட்டிங்கன்னா ரெண்டு இட்லி இதுக்கு எதுக்குப்பா நாலு வகை சட்னி?
இல்லை சார், படம் எப்படி சார்? சூப்பர் டூப்பர் ஹிட்டு
நான் சொல்லிட்டேனுங்க, ரெண்டு இட்லி இதுக்கு எதுக்கு நாலு வகை சட்னி?
இப்படி தான் ரிவ்யூ ஓவரால் ரைட்டா சார்? எனிவேஸ் பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ மக்கள் எப்படி படத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வருகிற ரிவ்யூஸ் வச்சு பார்க்கலாம் சார். உங்கள் ரிவ்யூவை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.